ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு கேதரின் பேண்ட்டு கிராஸ் பேண்ட்டு எப்படி வெட்டுறதுன்னு சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே வந்து மெட்டீ மெட்டீரியல் வந்து காஸ்ட்லி மெட்டீரியல் மட்டும்தான் துணி தாராளமாக கிடைக்கும். அதுதான் நீளம் அகலம்லாம் பெருசாக இருக்கும். அதனால் உங்களுக்கும் கட்டிங் போடவும் ஈஸியாக இருக்கும், ஸ்டிச்சிங் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். அதனால் நல்ல கிளாத்தாக பார்த்து வாங்கிக்கோங்க மெட்டீரியல். எப்படி மடிக்கிறதுன்னு துணி பாருங்கள். இப்படி மடி இப்படி மடிப்பு இருக்குது. நான் அப்படியே மடிச்சுட்டு கிளாத் எப்படி மடித்து போடுறதுன்னு இந்த பேப்பரில் போட்டு காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. பேப்பர் துணி இப்படி இருக்குன்னா நீங்கள் இப்படி மடித்து நெக்ஸ்ட் வந்து இப்படி சமோசா மாதிரி கிராஸாக மடிச்சுக்கணும். நீங்கள் நான் இந்த மாதிரி தான் போட போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த பேண்ட்டில் மடிப்பு இருக்குங்களா, அதே மாதிரி இங்கே மடிப்பு. நெக்ஸ்ட்டு இந்த சைடு வந்து நாலும் ஓப்பன் இருக்குங்களா, அதே மாதிரி ஃபோர். இந்த பக்கம் ஒன் டூ ரெண்டு ஓப்பன் ஒரு மடிப்பு, அதே மாதிரி ரெண்டு ஓப்பன் ஒரு மடிப்பு. இப்படி தான் நீங்கள் பேண்ட்டு கிளாத்தை மடித்து போடணும். இப்போ நான் எப்படி அளவு போடுறதுன்னு பேண்ட்டை வச்சு சொல்லி காட்டுறேன். இப்படி தான் பேண்ட்டை மடித்து போட்டுக்கணும் இந்த கிளாத் மேலே. நீங்கள் இங்கே மடிப்பு இருக்குங்களா, பேண்ட்டோட மடிப்பும் அந்த சைடு வர மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ எப்படி வரைகிறதுன்னு காட்டுறேன். இது வந்து பேண்ட்டோட கரெக்டான அளவு. இது கீழே காலோட எண்ட். நீங்கள் இழுத்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. அது கிராஸ் பேண்ட்டுங்கிறதுனால நீங்கள் இழுத்தீங்களா ரொம்ப தள்ளி வந்துடும். நீங்கள் வரைகிற கோடு வந்து நேராக வராது. வெரி குட். இந்த இடத்துலேருந்து கள்ளி ஆரம்பிக்குது. இங்கே ஒரு ஸ்ட்ரைட்டாக போடுங்க. இங்கே மேலே வந்து இது ஜாயின் போட்டு தான் இதை ஃபில் பண்ணணும். நீங்கள் அது ஸ்டிச்சிங் வீடியோவில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ இது பேண்ட்டோட கரெக்டான அளவு. நெக்ஸ்ட்டு வந்து தையலுக்காக நீங்கள் ஒரு இன்ச்சு விட்டுக்கலாம். நீங்கள் ஒரு இன்ச்சு விட்டு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். பேண்ட்டோட ஹைட்டு இதை இப்படியே வச்சு ஸ்ட்ரைட்டாக ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் ஹைட்டை ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த கேப் வந்து கிளாத் வச்சு ஃபில் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ஹிப்பு போடலாம். இது கட்டிங் பண்ணிட்டு தான் நீங்கள் ஹிப்புக்கு எடுக்கணும் துணி. இது பேண்ட்டோட உயரம் மார்க் பண்ணிட்டு ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கணும். இந்த கேப் வந்து ஸ்டிச்சிங் வீடியோவில் எப்படி இது ஜாயின் போடுறதுன்னு நான் சொல்லித்தரேன். நீங்கள் இதில் இருக்கிற கள்ளியோட உயரமும் அளந்துக்கணும். மேலே ஆஃப் இன்ச் இருக்குது, கீழே ஆஃப் இன்ச் இருக்குது. அது முக்கியமாக பார்த்துக்கணும் கள்ளியோட உயரத்தை. கட் பண்ணிவிட்டு நம்ம ஹிப்பு போடலாம். கிராஸ் பேண்ட்டு கட் பண்ணிட்டா மட்டும்தான் நமக்கு அது நல்லா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கிளாத்தை வச்சு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கன்ஃபியூஸாக இருக்கும். அதனால் கட் பண்ணிவிட்டு இடுப்பு போடலாம். இந்த கள்ளியோட லென்த்து நீங்கள் அளந்து முன்னையே அளந்து காமிச்சிட்டேன். இந்த கேப்பு ஸ்டிச்சிங் வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். நம்ம இந்த இந்த பீசியை கூட ஜாயின் போட்டுக்கலாம். நம்ம ஜாயின் போட்டு கட் பண்ணி எடுத்து எப்போவுமே நார்மலாக தைக்கிற மாதிரி ஸ்டிச்சிங் போடுறது தான். இதை நான் இதை இதை இதோடய எடுத்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஹிப்பு போடலாம்.
இது ரெண்டு பீஸ் தனியாக இருக்குது, இதுவும் யூஸ் ஆகும், எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி தான் நம்ம கிராஸ் பேண்ட்டு போடுறோமா, இப்படி தான் பீஸ்லாம் கிடைக்கும். இப்போ இது ரெண்டு ரெண்டு லேயராக இருக்குது. அதே மாதிரி நாம் இடுப்பையும் ரெண்டாக போட்டுக்கணும். இதோட நீளம், ஹிப்போட நீளம் இவ்வளோ லென்த் வருது. நம்ம தையலுக்காக ஒரு இன்ச்சு விட்டுக்கலாம். இது கரெக்ட் அளவு. எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒரு இன்ச்சு. நம்ம நாடா கோர்க்கிறதுக்கு பெல்ட் வைப்போம் இல்லைங்க, அதுக்காக ஒரு இன்ச்சு விட்டுக்கலாம். ஒரு இன்ச்சு விட்டுட்டு இப்போ நீளம் போட்டாச்சு. இடுப்போட உயரம் இங்கே ஜாயிண்ட் இங்கே இருக்குது, ஜாயிண்ட் இங்கே இருக்குது, ஆஃப் இன்ச்சு கீழே. நாம் இந்த இந்த கேப்பும் ஜாயின் போட்டு தான் ஃபில் பண்ணணும். அதை நான் வந்து ஸ்டிச்சிங் வீடியோவில் நான் சொல்லித்தரேன். இப்போ கட் பண்ணிடலாம். ஜாயின் போட்டு நீங்கள் எப்போவுமே நார்மலாக தைப்பீங்கல்ல, அந்த மாதிரியே தான் இதுவும். அவ்வளோதாங்க, பேண்ட்டு அளவு முடிஞ்சிருச்சு, வெட்டி முடிச்சாச்சு. ஒரே பீஸாக இருக்குது. இந்த பக்கம் மடிப்பு இருக்குது, இந்த பக்கம் ஓப்பன் வச்சு ஜாயின் பண்ணிக்கிறது தான் இது. இந்த பீஸ் வந்து நம்ம இங்கே ஜா இங்கே கேப் இருக்கிறதுக்கு ஜாயின் போட்டுக்கலாம், நம்ம ஜாயின் போட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், புரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks.